எங்கட ஊர்ல நிறைய கஷ்டப்பட்ட மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த நிவாரணம் இதுவரைக்கும் வழங்கப்படாம இருக்கின்றது. இந்த மக்கள் வந்து உண்மையிலே கஷ்டப்படாத மக்களுக்கு அந்த நிவாரணம் போய்கொண்டிருக்கின்றது. அவர்கள் தான் சமுர்த்தியும் எடுக்கிறார்கள், அசூசுமாவும் எடுக்கிறார்கள், நிவாரணமும் எடுக்கிறார்கள். அவர்கள் தான் இந்த காசிகளையும் அவர்களுக்கு தான் கொடுக்கின்றார்கள். நாங்கள் வந்து ஜிஎஸ் குறை சொல்ல மாட்டோம், சமுர்த்தி உத்தியோகத்தரை குறை சொல்ல மாட்டோம். ஏன்னு சொன்னால் எங்கட ஊர்ல ஆர்டிஎஸ் மார்கள் வந்து எங்கட ஊர்ல இருக்கிறாங்க. எங்கட ஊர்ல வந்து அவங்க குறிப்பிட்ட நபர்களை ஊருக்கு அனுப்பிக்கிறாங்க. ஒவ்வொரு ஊடு ஊடாக பாருங்கன்னு சொல்லி பார்வையிட அனுப்பிக்கிறார்கள். ஆனா அவர்கள் எங்களுடைய வீட்டுக்கு பார்வையிட எக்காரணம் கொண்டு வரவில்லை. ஏன் என்று சொன்னால் அவர்களுடைய சகோதரங்கள் அவர்களுடைய குடும்பத்தினர்களை பார்த்து அவர்கள் அவர்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அது ஆனா நான் வந்து உண்மையிலே நான் வீட்டுல இல்லை தான். எனக்கு ரெண்டு சின்ன குழந்தை இருக்கு, பள்ளிக்கூடம் போகுது. 5ஆம் ஆண்டு ஒரு குழந்தை ஒன்று இருக்கு, 4ஆம் ஆண்டு படிக்கிற பிள்ளை ஒன்று இருக்கு. எங்களோட ரோட்ல சரியான பாரிய அளவு கஷ்டப்பட்ட மக்கள் இருக்குது. அந்த ரோட்டுக்கு எந்த எவருமே வரவில்லை. நேற்று தான் ஜிஎஸ் வந்து கேட்கிறாரு. நான் சொன்னேன், இன்றைக்கு தானே உங்களுக்கு கண் தெரிஞ்சிருக்கு ஜிஎஸ், இந்த ஒழுங்கைக்கு வந்திருக்கிறீங்கன்னு கேட்க அவர் சொல்றார், ஓ நாங்க இந்த ஒழுங்கைக்கு வரையில, ஏன் உங்களோட வீட்டை வரையிலையா, நிசாம் வரையிலையா, சாதிக்கு வரையிலையான்னு கேட்கிறாங்க. ஏன் அவங்களை தீர்மானிச்சுக்கிறீங்க சாதிக்க நிசாம? ஏன் ஊர்ல மற்றவர்கள் இல்லையா? ஏன் அநியாயம் கிடைக்குது எங்கட ஊர்ல? மக்களுக்கு நீதி வழங்குங்க, நியாயம் வழங்குங்க, தர்மம் வழங்குங்க. ஏன் கஷ்டப்பட்டவர்களுக்கு நல்லவர்களுக்கு நீங்க உதவி கொடுக்க மாட்டேங்கிறீங்களே?
இதுக்கு முதல் இருந்த அரசாங்கமும் இதே மாதிரி செய்தாங்க. இந்த அரசாங்கத்திலும் இதே ஊழல்வாதிகள் இதே இதுகள் தான் இவர்கள் செய்து கொண்டிருப்பார்களாக இருந்தால் மக்களாகிய நாங்கள் தான் இதில் பாதிக்கப்படுகின்றோம். எங்களுக்கு ஊர்ல ஒரு கிராம சேவர் தான் இருக்க வேண்டும். எங்களுக்கு அழகாக எங்களுக்கு கிராம சேவர் இருக்கின்றார், எங்களுடைய DO இருக்கின்றார், அபிவிருத்தி உத்தியோகத்தர் இருக்கிறார், எங்களோட சமுர்த்தி இருக்கின்றார். இவர்கள் யாரும் வரவில்லை. அடிஷனலாக வேறு வேறு கிராமங்களில் இருந்து உள்ளவர்கள் வந்து அவர்கள் அவரவருடைய வேண்டப்பட்ட குடும்பத்தினர்கள், உறுப்பினர்கள், அவர்கள் அங்கத்தவர்கள், வேண்டப்பட்டவர்களுக்கு அவர்கள் இந்த பணத்தை வழங்கியிருக்கிறார்கள். இதனால் உண்மையாக பாதிக்கப்பட்ட பலர் இதில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பாதிக்கப்படாத நிறைய பேர் இதிலிருந்து உதவி பெற்றிருக்கிறார்கள். எனவே அரசாங்கம் எங்களுக்கு நாங்கள் நம்பியிருக்கிறது ஜனாதிபதியை மாத்திரம்தான். அதனால் எங்களுக்கு ஜனாதிபதி அவர்கள் இதுக்கு சரியான முடிவு எடுத்து தர வேண்டும் என்று நாங்கள் தயவுடன் வேண்டிக் கொள்கின்றோம். வேறு யாரையும் எங்களால் நம்ப முடியவில்லை.